உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சோயா பீன்ஸ். என் பையன் ஸ்நாக்ஸ் கேட்டதுக்காக இதை நான் செஞ்சு கொடுத்தேன். இந்த சோயா பீன்ஸில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்திங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சாக வந்துடும். அதில் பார்த்திங்கன்னா தொட்டு பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வெளியே வர்றதை நீங்களே பார்க்குறீங்க. இதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வெளியே வர அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். இப்போ இதெல்லாத்தையும் நான் புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து ரெடிமேட் மசாலா. இது நீங்கள் கறிக்கடையில் கேட்டிங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. இதில் எல்லாமே இருக்குது. நீங்கள் வேணும்னா காரத்துக்கு காரமும் புளிப்புக்கு எலுமிச்சை பழமும் வேணும்னா சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சோண்டு எலுமிச்சை பழமும் காரத்துக்கு சில்லி பவுடரும் மட்டும்தான் சேர்த்திருக்கேன், வேறு எதுவும் சேர்த்தலை. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுடுங்க, அப்போ தான் நல்லா வரும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொச்சதும் இதை பா சோயாபீன்ஸ் ஊற வச்ச சோயாபீன்ஸ் எடுத்து போடுங்க. நல்லா ப்ரௌன் நிறத்துக்கு இந்த மாதிரி வந்து வெந்ததும் எடுத்து வச்சுக்கோங்க. என் பையனுக்கு வெந்ததும் சிக்கன் மாதிரி எடுத்து கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிட்டான். உங்களுடைய கிட்ஸுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. ஃப்ரூட் கூட சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.